நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
సభకు నమస్కారం. కె గోపీనాథ్ అనే నేను భారత పార్లమెంట్ లోక్సభ సభ్యునిగా ఎన్నికైనందున శాసన ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసము, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, నేను స్వీకరించబోవు కర్తవ్యాన్ని శ్రద్ధాశక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கிறாரு. அவர் வந்து தெளிவாக தெலுங்கு மொழியில் அவர் பதவி ஏற்றுக்கிறாரு. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தெலுங்கானாவை சேர்ந்தவரோ அல்லது ஆந்திராவை சேர்ந்தவரோ அல்ல. நம்ம தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரியில் வெற்றி அடைஞ்சு இப்போ நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினராக போயிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் தெளிவாக அவரோட தாய்மொழி தெலுங்கில் உறுதிமொழி ஏற்றுக்கிறாரு அவரோட பதவிக்காக. பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் தாய்மொழி மேலே அவர் வச்சிருக்கிற பற்றை வந்து நம்ம ரொம்ப மதிக்கிறோம். அது வந்து போற்றத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு போன ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெலுங்கில் உறுதிமொழி ஏற்கிறாரு. அந்த இடத்துல ஒரு தமிழன் தானே, தமிழனோ தமிழச்சியோ தானே அங்கே தமிழில் போய் உறுதிமொழி ஏற்றிருக்கணும். அந்த இடத்துல அந்த உரிமையை தட்டி பறித்தது ஒரு தெலுங்கர் அப்படின்னு தெளிவாக அவர் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு உணர்த்துறார். அவர் மேலே நம்மளுக்கு மதிப்பு இருந்தாலும் அவரை அறியாமல் அவரோட தாய்மொழி மேலே இருக்கிற பற்றின் காரணமாக அவர் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி வென்று நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கும்போது அவரோட தாய்மொழி தெலுங்கில் தெளிவாக பதவி ஏற்கிறாரு, உறுதிமொழி எடுத்து பதவி ஏற்கிறாரு. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக தகுதி இல்லையா? நம்ம எல்லாருமே தெளிவாக யோசிக்கிற ஆட்கள் தான். நம்ம தமிழ் மொழி மேலே நம்மளுக்கு பற்று இருக்குது. ஆனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வேற்றுமொழிக்காரங்களாக நிறையா இருக்கிறாங்க. அப்போ தமிழனுக்கு கிடைக்கக்கூடிய உரிமை அங்கே பறிபோகுது. இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உன் மொழி மிகவும் உயர்வானது, நான் அதை மதிக்கிறேன். ஆனால் என்னோட மொழியை நீ கேவலமாக நினைக்கிறத என்னால் எந்த காலத்திலையும் பொறுத்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நம்மளோட நிலைப்பாடு. இப்போ வந்து நம்ம தமிழர்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னா, நம்ம திருமண அழைப்புதல் அடிக்கும் போதும் கூட லண்டனுக்கு நடுவால இவன் பிள்ளைக்கும் பையனுக்கும் கல்யாணம் வச்சு வைக்கிற மாதிரி ஆங்கிலத்தில் தான் அடிக்கிறது.
என்ன உனக்கு என்ன பிரச்சனை? தமிழில் பத்திரிக்கை, திருமண பத்திரிக்கை அடித்து கொடுத்தா அவன் கல்யாணத்துக்கு வரமாட்டானா? இல்லை ஆங்கிலத்தில் அடித்து கொடுத்தா மட்டும்தான் வருவேன் அவனா சொன்னானா அவங்ககிட்ட? ஆங்கில வழி கல்வியில் தான் நீ படிக்க வைக்கணும். பிள்ளைங்க பூராமே லண்டன் போயிட்டாங்களா? இங்கே யாருமே இல்லையா? அப்படி லண்டன் போன குழந்தைகள் அல்லது அமெரிக்காவுக்கு போய் வேலை செய்கிற உன்னோட பிள்ளைகள் உன்னோட எந்த நிகழ்வுக்காக, உன்னோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய எந்த நிகழ்வுக்காவது வர்றாங்களா? வர முடியுது அவங்கனால? நீ உடம்புக்கு சரியில்லாமல் படுத்தா கூட உன்னை வந்து பார்க்க முடியாத அளவில் தான் அவங்களை நீ பண்ணி வச்சிருக்க. கடைசியில் நீ என்னங்கிற, நீ தான் உன் பையனுக்கு சொல்லிக் கொடுக்குற குழந்தைகளுக்கு பணம் தான் முக்கியம், தமிழ் மொழி படித்தா வேலை கிடைக்காது, தமிழ் மொழியினால் ஒன்றும் பயன் இல்லை, ஆங்கிலம் படி, வெளிநாட்டுக்கு போ, நிறையா சம்பாரி, பணம் தான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் நீ உன் குழந்தைக்கு சொல்லி கொடுத்து போட்டு அவன் உன்னை விட்டு போட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடறான். ஏன்னா அவனுக்கு நீ சொல்லிக் கொடுத்து என்ன, பணம் நிறையா சம்பாதிக்கணும்னு அவன் அதை பண்ணிட்டு இருக்கிறான். கடைசியாக நீ வந்து இங்கே உட்காந்து மூக்கால் அழுகிற, எதுக்கு? ஐயோ என் பையனை நான் அப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், அங்கே படிக்க வச்சேன், இங்கே படிக்க வச்சேன், அந்த கல்லூரியில் படிக்க வச்சேன், என்னை விட்டு போட்டு இப்போ வெளிநாட்டுக்கு பணம் தான் பெருசுன்னு போயிட்டேன், என்னை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு அது பெரிய வீட்டுக்குள்ளே தன்னந்தனியாக உட்காந்து புலம்பி செத்து போகிறேன். தமிழனுக்கு இது தேவையா? இந்த நாட்டில் என்ன வளம் இல்லை? அட கள்ளச்சாராயம் விற்றா கூட லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுதுயா, கஞ்சா விற்றா கூட லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியுது. டாஸ்மார்க்கோட வருமானம் 50,000 கோடி தாண்டுது. ஒரு திரையரங்கில் ஒரு திரைப்படம் வந்துச்சுன்னா ஒரு வாரத்தில் 500 கோடி சம்பாதிக்கிறான். இந்த வளமெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து தானே வந்துச்சு. அப்போ அதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு தான் நாங்கள் தலையால் அடிச்சுக்கிறோம். தற்சார்பு பொருளாதாரத்தை சொல்கிறோம். யாருக்கு எதுவுமே மண்டையில் ஏற மாட்டேங்குது. இப்போ தமிழனோட உரிமையை ஒரு தெலுங்கர் பறிச்சு எடுத்துகிட்டு போய் அவர் தெளிவாக தெலுங்குல இப்போ உறுதிமொழி ஏற்றுட்டு நிற்கிறார். இப்போ தமிழர்களால் என்ன பண்ண போகிறீங்க? நாட்டுக்கிட்டு சாகிறதா வேண்டியது இருக்குது. இப்போ எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. தமிழர்களோட மனநிலை என்ன அளவில் வச்சுருக்கீங்க? நமக்கானவனை நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்காக தான் தேர்தல் வழிமுறை. இந்த தேர்தல் வழிமுறையை தவறாக புரிஞ்சுக்கிட்டு காசு கொடுக்குறவனுக்கு நீ வாக்கு போட்டு போட்டு கடைசியில் அவன் உன்னோட கோமணம் வரைக்கும் உருவிட்டு விட்டுட்டு இருக்கிறான். அதுவும் கூட புரியாமல் இன்னுமே நீ நெஞ்ச நிமித்தி நான் பெரிய இவன் நினச்சிட்டு நடந்துட்டு இருக்கிற நீ. தமிழ் மொழியோட பெருமையை வெளிநாட்டுக்காரங்க உணர்ந்து அவன் தமிழில் பேசுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். தமிழில் பேசிகிட்டு இருக்கிறான். சீனாவில் இருக்கிறவன் தமிழில் பேசுகிறான், அமெரிக்காவில் இருக்கிறவன் தமிழில் பேசுகிறான், லண்டனில் இருக்கிறவன் தமிழில் பேசுகிறான், ஜப்பானில் இருக்கிறவன் தமிழில் பேசுகிறான். ஆனால் உனக்கு இங்கே தமிழில் பேசுறதுக்கு ரொம்ப வலிக்குது. இப்போ ஏடிஎம் தானியங்கி பணம் எடுக்கும் இயந்திரத்துக்கு போனீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஆங்கிலமும் ஹிந்தி மட்டும் இருக்குது. ஏன்டா தமிழை காணோன்னு கேட்டால் யாரும் அதை அதிகமாக பயன்படுத்துறதில்ல, யார் அதிகமாக நிறையா பேர் பயன்படுத்துகிற மொழியை தான் நாங்கள் வைக்க முடியும் அப்படின்னு ஒரு பதில் வருது. அப்போ இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? தமிழை நீயே கொண்டுட்டு இருக்கிற, உன் குழந்தைய நீயே கொல்ற மாதிரி சாராய வச்சிருக்கிறவனுக்கும் சாராய ஆளை நடத்துறவனுக்கும் ஓட்டு போட்டு உன்னோட குடும்பத்தை நீ கெடுக்கிற மாதிரி உன்னோட அம்மாவையும் நீயே கொலை பண்ணிட்டு இருக்கிற. தமிழில் தானியங்கி பணம் எடுக்கும் மையத்தில் போய் தமிழில் அமுத்தி தமிழில் பணம் எடுக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை? கேட்டால் தமிழ் புரியலங்கிற. இதை விட கேவலம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? தமிழ் புரியலன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தலைமுறையை வளர்த்தி வச்சுருக்கிறேன்னா உங்களையெல்லாம் என்னதான் பண்ண? தமிழ் கட்டாயம் அனைவரும் படிக்கணும். தாய்மொழி இல்லாமல் உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாது. நீ வேலைக்காரனா வேணா போகலாம், தாய்மொழி தெரியாமல் மற்ற மொழியை கற்றுக்கிட்டீங்கன்னா நீ அடுத்தவனுக்கு அடிமையாக வேலைக்காரனா வேணா போகலாம். எந்த ஒரு தொழிலையும் உற்பத்தி செய்கிறவனாகவும் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறவனாகவும் உன்னால் இருக்கவே முடியாது. நீ அடுத்த மொழியை கற்றுக்கிட்டேன்னா உன்னால் வேலைக்காரனாக மட்டும்தான் வாழ முடியும். நீ லட்சத்தில் சம்பாதிக்கலாம், கோடியில் சம்பாதிக்கலாம், பணம் மட்டுமே எப்பவும் எதுவுமே பெருசாக நிர்ணயிச்சிடாது. ஏன்னா நம்ம சின்ன வயசில் 25 பைசாவுக்கு மிட்டாய் வாங்கி சாப்பிட்ருக்குறோம். இப்போ அந்த மிட்டாயோட விலை எவ்வளவு? 25 ரூபா, 90 ரூபா, 150 ரூபா மிட்டாயோட விலை. அப்போ பொருளாதாரத்தோட பணத்தோட மதிப்பு எவ்வளோ தூரம் குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். நீ இப்போ வச்சிருக்கிற 10 கோடி ரூபா இன்னொரு 10 வருஷம் கழிச்சா அந்த 10 கோடி ரூபாயோட மதிப்பு வெறும் 1000 ரூபா அளவுக்கு வந்து நிற்க போகுது. பணம் பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி ஓடி ஓடி உன்னோட வாழ்க்கையும் தொலைச்சு, உன்னை நம்பி இருக்கிறவங்க வாழ்க்கையும் தொலைச்சு, எல்லாத்தோட வாழ்க்கையும் தொலைச்சு எங்கே போய் எதுக்காக ஓடிட்டு இருக்கிற நீ இப்போ? அதனால் தமிழ் மொழியை அனைவரும் கற்றுக்கணும்னு முதல்ல உறுதிமொழி எடுங்க. முதல்ல தமிழில் உங்கள் பேரை எழுதி பழகுங்க, சொல்லி பழகுங்க. எல்லாத்துக்கிட்டையும் பேசும்போது முடிஞ்ச வரைக்கும் தமிழில் பேசுங்க, தமிழில் எழுதுங்க. வங்கிக்கு போனீங்கன்னா உங்களோட விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்கிறது எல்லாமே தமிழில் பூர்த்தி செய்யுங்க. நான் எல்லா வங்கிக்கு போனாலும் தமிழில் தான் என்னோடய படிவங்களை பூர்த்தி பண்ணுறேன். எந்த வங்கியில் இது என்ன, ஏன் தமிழில் எழுதுன்னு கேட்கலையே, கேட்க மாட்டாங்க. நம்ம எதுவும் பண்ணாதனால அவங்க அதை பாட்டுக்கு விட்டுட்டு இருக்கிறாங்க. நீ பண்ண ஆரம்பிச்சுன்னா தன்னை போல் எல்லாமே சரியாயிரு. பொண்ணு இல்லைங்க, சட்டம் போட்டதுனால எத்தனை மாறுது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழில் தான் பெயர் பலகை இருக்கணும். கடை நிறுவனங்கள் கடைகள் எல்லாத்துக்கும் தமிழில் தான் பெயர் பலகை இருக்கணும்னு சட்டம் வந்துருச்சுன்னா அதை உறுதியாக நடைமுறைப்படுத்தணும்னா தமிழில் தான் எல்லா பெயர் பலகையும் இருக்குது. அப்புறம் எப்படி ஆங்கிலத்தில் வரும்? கேட்டால் தமிழ் தெரியலங்கிற. புழக்கத்தில் இல்லாத ஒன்று அழிஞ்சு போகும். புழக்கத்தில் இல்லாத ஒரு விஷயம் அழிஞ்சு போகும். 50,000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து நம்ம தமிழினம் வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம தலைமுறையில் தமிழ் தடுமாறுது.
தள்ளாடுது. இப்போ தாங்கி பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அவர் தெலுங்கர், தெலுங்கு மொழியில் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டாரு, மிக்க மகிழ்ச்சி. ஆனால் அவர் அதை ஆந்திராவில் ஏற்றிருந்தாருன்னா நாமளும் கூட சேர்ந்து பெருமைப்பட்டிருப்போம். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஒரு தமிழனோட உரிமையை தட்டி பறிச்சுட்டு போய் அவர் தெலுங்குல உறுதிமொழி ஏற்றுட்டு இருக்கிறாரு. இதைய பார்க்குற ஒவ்வொரு தமிழனுக்கும் கோபம் வரணும். நம்ம இடத்துல இன்னொருத்தன் போய் நின்றுட்டு இருக்கான், அவனோட இடத்த நம்ம தட்டி பறிச்சு அவன் விட்டுருவானா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் எல்லாத்துக்குள்ளே வரணும். ஏன்னா தெலுங்கானாவில் எந்த தமிழனும் போட்டியிடல, தேர்தலில் போட்டியிட்டு அந்த எண்ணமும் தமிழனுக்கு கிடையாது. தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிறதுக்காகத்தான் இத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட உரிமைகள் எது அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட உரிமையை அடுத்தவனுக்கு விட்டு கொடுத்து வாழ்ந்து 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 உங்கள் குடும்பமும் அடுத்தவனுக்கு விட்டு போயிடுச்சு. இப்போ கள்ளச்சாராயம் குடித்தா 10 லட்சம் வேணும்னு சண்டை போடுற அளவுக்கு வந்து நிற்கிது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனை பற்றி கவலை இல்லை, 10 லட்ச ரூபா பணம் வேணுங்கிற அளவுக்கு வந்து நிற்கிது. இந்த அளவுக்கு தான் இந்த திராவிட மாடல் வந்து நம்மளையெல்லாம் மாற்றி வச்சிருக்குது. இதுலேருந்தாவது தெளிவாகி தமிழுக்காக தமிழ் பேசி, தமிழர்களோட தமிழ் பேசி நிம்மதியான வாழ்க்கையை தேடுவோம், நிம்மதியாக வாழுவோம். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.